பூமாரி, பூமாரி. அம்மா, நீ யாரு? எதுக்கு என் பேரை சொல்லி கூப்பிடுற? பூமாரி, ஏன்டி இப்படி எல்லாம் பேசுற? நான் தான் உன் ஃப்ரெண்ட் மது. எனக்கு மதுன்னு ஒரு ஃப்ரெண்ட் இருந்தா, ஆனா இப்போ இல்ல. அவ எப்பயோ செத்துட்டா. பூமாரி, அந்த பேரை சொல்றதுக்கு கூட உனக்கு தகுதி இல்ல. பூமாரி, நான் என் தப்ப உணர்ந்துட்டேன் பூமாரி. தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிடு. உன் அருமை எனக்கு இப்பதான் புரியுது பூமாரி. ஐயோ, நீங்க எவ்வளவு பெரிய ஆளு, நீங்களா என்கிட்ட எதுக்கு மன்னிப்பு கேக்குறீங்க? புரியுது பூமாரி, நீ இன்னும் என் மேல கோவத்துல இருக்கேன்னு. தயவு செஞ்சு நான் பண்ண தப்பெல்லாம் மறந்துரு பூமாரி. எப்படிடி மறக்க முடியும்? நீ மறக்கிற மாதிரியா தப்பு பண்ணிருக்க? உன்னை என் தோழியா பார்த்ததை விட என் கூட பிறக்காத தங்கச்சியா தாண்டி பார்த்திருக்கேன். உன் மேல அவ்வளவு பாசம் வச்சிருந்தேனடி, ஒரு நிமிஷத்துல என்ன தூக்கி எறிஞ்சிட்டல. பூமாரி, அன்னைக்கு உன் புருஷனுக்காக நீ கெஞ்சினியே, அவன் தப்பு பண்ணியிருந்தோ நான் உனக்காகவும் உன் குழந்தைக்காகவும் மன்னிச்சு விட்டேனேடி. பத்தாதுக்கு சுபிய நம்மளே போலீஸ் கிட்ட காட்டி கொடுக்க கூடாதுன்னு என்னால முடிஞ்ச முயற்சியை நான் பண்ணேன். ஆனா ரெமோ எனக்காக போலீஸ் கிட்ட சொல்லிட்டாரு. அதுக்கு நான் என்னடி பண்ணுவேன்? என்ன பேசக்கூடாத பேச்செல்லாம் பேசினியேடி. அத கூட நான் மன்னிச்சிருவேண்டி. ஆனா இப்போ என் புருஷன் எங்க இருக்காரு எப்படி இருக்காருன்னு தெரியாம ஒவ்வொரு நாளும் வேதனைப்பட்டுட்டு இருக்கிற நேரத்துல எல்லாரும் முன்னாடி என்னடி சொன்ன? உன் புத்திக்கு தான் உன் புருஷன் காணாம போயிட்டான்னு கேவலமா கேட்டேடி. அந்த வார்த்தைய நான் என் வாழ்க்கையில மறக்கவே மாட்டேன்டி. பூமாரி, நீ இப்ப எந்த நிலைமையில இருக்கிறியோ அதே நிலைமையில தான் நானும் இருக்கிறேன். நான் சொன்னது எல்லாமே தப்புதான். தயவு செஞ்சு மன்னிச்சிரு பூமாரி. என்கிட்ட இவ்ளோ கெஞ்சுறதுக்கு உங்க கீர்த்தி மேடம் கிட்ட போய் கெஞ்சிருந்தா அவ உனக்கு உதவி பண்ணிருப்பாளே. போனேன் பூமாரி, கீர்த்தி கிட்ட என் புருஷனை வெளியில எடுக்கிறதுக்கு உதவி பண்ணுன்னு கேட்டதுக்கு நானே உள்ளதா இருக்கேன், என்ன எடுக்கிறதுக்கே ஆள் இல்ல, இதுக்கு எல்லாம் காரணம் உன் புருஷன் தானே. என்ன கேட்க கூடாத கேள்வி எல்லாம் கேட்டு அசிங்கப்படுத்திட்டா பூமாரி. எனக்கு அப்பதான் உன்னோட அருமையே புரிஞ்சிச்சு. ஓஹோ, அப்புறம் தான் பணத்தை விட பாசம் தான் பெருசுன்னு புரிஞ்சுதா? ஆமா பூமாரி, நீ உடனே நினைச்சிடாத நான் சுபிக்காக தான் பேச வந்திருக்கேன்னு. அப்படிலாம் இல்ல பூமாரி, சுபி பண்ண தப்புக்கு தண்டனை அனுபவிச்சுதான் ஆகணும். ஆனா உன்னோட அருமை எனக்கு புரிய ஆரம்பிச்சது பூமாரி. நீ எனக்கு என்னெல்லாம் பண்ணிருக்க, நைட்டெல்லாம் தூக்கமே வர மாட்டா. பூமாரிக்கு துரோகம் பண்ணிட்டோமேன்னு நினைச்சு நினைச்சு டெய்லி அழுவுறேன் பூமாரி. இதையெல்லாம் யோசிச்சு யோசிச்சு எனக்கு பயங்கர தலைவலி. சரின்னு டாக்டர் கிட்ட போய் கேட்டதுக்கு உங்களுக்கு ஆபரேஷன் பண்ணியே கொஞ்ச நாள் தான் ஆகுது, நீங்க இப்படியே ஸ்ட்ரெஸ் ஆயிட்டே இருந்தீங்கன்னா உங்களை கடவுளை தவிர யாராலையும் காப்பாத்த முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அதான் இருக்கிற வரைக்கும் உனக்கு ஒரு உண்மையான ஃப்ரெண்டா வச்சு இருந்துட்டு போற பூமாரி. தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிடு. ஏய் ஏய் எந்திரி மது. இல்ல பூமாரி, நீ மன்னிச்சிட்டேன்னு சொல்லு, அப்பதான் எந்திரிப்பேன். ஐயோ மது, நடு ரோடு, யாராவது பார்த்தா என்ன நினைப்பாங்க? எந்திரி நீ. யாரு பார்த்தா எனக்கு என்ன? எனக்கு அத பத்திலாம் கவலை கிடையாது. நீ மன்னிச்சிட்டேன்னு சொல்லு, எனக்கு அது போதும் பூமாரி. அம்மா, ஆன்ட்டி பார்க்க பாவமா இருக்குமா, மன்னிச்சிட்டேன்னு சொல்லுமா. சொல்லு பூமாரி, ப்ளீஸ். சரி மது, மன்னிச்சிட்டேன், எழுந்துக்கோ. பூமாரி, நான் கால்ல விழுந்ததனாலலாம் சொல்லலல, நீ மனசார தானே என்ன மன்னிச்சிட்ட. சொல்லு பூமாரி. உண்மையே தான் சொல்றேன், மனசார உன்னை மன்னிச்சிட்டேன் மது, எந்திரி. ஆ சரி பூமாரி, ரொம்ப thanks பூமாரி, என்ன மன்னிச்சு ஏத்துக்கிட்டதுக்கு. ஐயோ மது, நீ அழாத மது, பாவம் நீயே உடம்பு சரியில்லாத பொண்ணு, உனக்கு ஏதாச்சும் ஆயிடுச்சுன்னா என்னால தாங்காதடி. ச்சே, உன்னை நான் என்னெல்லாம் பேசிருப்பேன், ஆனா நீ அதே பாசத்தோட தானடி பேசுற. உன் மனசு யாருக்குமே வராது பூமாரி. அழாத மது. பூமாரி, சிவாவை பத்தி ஏதாச்சும் தெரிஞ்சதா? நேத்து கூட ஜீவா கால் பண்ணி பீச்சுக்கு வர சொன்னாண்டி. அங்க போய் பார்த்தா சிவாவோட Dress மட்டும் தான் கிடைச்சது, சிவா கிடைக்கல. கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு பாடிய காட்டினாங்கடி. ஏய் என்னடி பாடிலாம் சொல்ற? ஆமாண்டி, நானும் பயந்துட்டே தான் போய் பார்த்தேன். அங்க போய் பார்த்தா ஏதோ அந்த ஏரியால டீ விக்கிற ஊர் போல, அவங்க பொண்டாட்டி கிட்ட சண்டை போட்டு இந்த மாதிரி முடிவு எடுத்திருக்காரு. ஐயோ கடவுளே, ஒரு நிமிஷம் உயிர் போய் உயிர் வந்துருச்சுடி. எனக்கே இப்படி இருக்குன்னா பொண்டாட்டி நீ, உனக்கு எவ்வளவு கஷ்டம் இருக்கும். பத்தாதுக்கு குழந்தைய வேற சுமந்துட்டே இருக்க. உன்ன மாதிரி ஒரு நிலைமை யாருக்கும் வரக்கூடாதுடி. விடு மது, கடவுள் ஏன் என்னை இப்படி சோதிக்கிறார்னே தெரியல. நான் இவ்வளவு கஷ்டத்தையும் அனுபவிக்கணும்னு கடவுள் எழுதியிருக்காரு போல. கவலைப்படாத பூமாரி, சிவா கண்டிப்பா கிடைச்சிருவாரு. சரி மது, நானும் அந்த நம்பிக்கையில தான் இருக்கேன். சரி பூமாரி, இப்போ எங்க போயிட்டு இருக்க? வாக்கிங்க்கு தாண்டி வந்தேன், இப்போ வீட்டுக்கு தான் போறேன். அப்படியா? அப்ப நானும் உங்க வீட்டுக்கு வரேன்டி. மது, தப்பா எடுத்துக்காத மது, இப்போ நீ வர வேண்டாம். அம்மா உன்னை பார்த்தா ரொம்ப கோவப்படுவாங்க. ஏன்னா அவங்க இன்னும் உன் மேல கோவத்துல தான் இருக்காங்க. நான் உன்னை பத்தி பேசிட்டு நீ இன்னொரு நாள் வா. புரியுது பூமாரி, நானும் ஆன்ட்டிய பேச தெரியாம ரொம்ப பேசிட்டேன். அவங்க கிட்டயே நான் மன்னிப்பு கேட்கணும். ஆனா ஒண்ணு மட்டும் சொல்றேன் பூமாரி, உனக்கு கீர்த்தி பண்ண துரோகத்துக்கு அந்த கீர்த்தி எப்படி அழிஞ்சு போறான்னு மட்டும் பாரு. கோபி அப்பா. மாயா சொல்லி தானே கூட்டிட்டு வந்தேன், அங்கிள்னு சொல்லு. முடியாது, நான் அப்பா தான் சொல்லுவேன். அப்பா.
அம்மா அம்மா, மாயா குரல் கேட்ட மாதிரி இருக்கு. மாயா?
ஆமா கோபி, மாயா குரல் தான், வா போய் பாப்போம்.
ஆ சரிம்மா. அ- அ- அஞ்சலி, அஞ்சலி, நீ உயிரோட தான் இருக்கியா?
மருமவளே.
உனக்கு ஒண்ணும் ஆகலையா?
ஐயோ அத்தா, கையை எடுங்க.
என்ன அஞ்சலி, புதுசா அத்தா எல்லாம் சொல்லிட்டு இருக்க? எனக்கு எப்பவும் போல நீ கோபினே கூப்பிடலாம்.
ஐயோ அத்தா, நீங்க புரிஞ்சுக்கோங்க, நான் அஞ்சலி கிடையாது. என்னம்மா நீ அஞ்சலி தானே, ஏமா இப்படி எல்லாம் பேசுற? ஐயோ அம்மா, என் பேரு சந்தியா, அஞ்சலி என்னோட அக்கா.
என்ன சொல்றீங்க? அஞ்சலி உங்க அக்காவா? அவளுக்கு கூட பிறந்த அக்கா தங்கச்சி யாருமே இல்லையே.
கூட பிறந்தாதான் அக்கா தங்கச்சியா? இந்த சந்தியா உங்க பொண்டாட்டியோட சித்தி பொண்ணு.
என்னது, அஞ்சலியோட சித்தி பொண்ணா?
ஆமா கோபி, அஞ்சலி குடும்பத்துக்கும் இந்த சந்தியா குடும்பத்துக்கும் பேச்சுவார்த்தை இல்ல போல, அதான் உங்களுக்கும் அவளை தெரியல.
நீங்க சொல்றது எனக்கு புரியுது. ஆனா சந்தியாவை பார்க்கும்போது என் மனைவி அஞ்சலி ஞாபகம் தான் எனக்கு வருது.
ஆமா தம்பி, பாக்குறதுக்கு ரெண்டு பேர் உருவமும் ஒரே மாதிரி இருக்கிறதுனால முதல்ல எங்களுக்கே அதிர்ச்சியா தான் இருந்து. புருஷன் உனக்கு எப்படி இருக்கும்?
உண்மைதாமா, இது என் மனைவி இல்லைனாலும் என் மனைவி ரூபத்திலே பாக்குற இந்த சந்தியாவை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்குமா.
புரியுது தம்பி, நம்ம சந்தியாவை பார்த்து ஆறுதல் அடைஞ்சுக்கிட வேண்டியதா, வேற என்ன செய்ய முடியும்?
ஆமாமா.
அப்பா, அப்பா, நான் தான் நேத்து அஞ்சலி அம்மாவை ரோட்ல பார்த்தேன் தெரியுமா?
செல்லம் செல்லம், அவங்க நம்ம அஞ்சலி அம்மா இல்லம்மா.
இல்லப்பா, அவங்க அஞ்சலி அம்மா தான்.
அம்மாடி சந்தியா, இறந்து போன அஞ்சலி உன்ன மாதிரி இருந்தாலும் அவ உன் குணம் கிடையாதுமா. சரியான திமிர் பிடிச்சவமா, யாரையும் மதிக்கவே மாட்டா. அவளுக்கு பணம் இருக்கணும்னே யாரையுமே மதிக்கவே மாட்டாமா. ஆனா நீ அப்படி இல்லம்மா, நானும் பார்த்துக்கிட்டு தானே இருக்கேன். பெரியவங்களுக்கு எவ்வளவு ஒரு மரியாதையா கொடுக்கறா, எல்லாத்திட்டையும் ஒரு அன்பா பேசுற. இதையெல்லாம் பார்க்கும்போது மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா.
என்ன ஆண்டி, இப்பதான் அந்த பொண்ணு வந்திருக்கு, அந்த பொண்ணுகிட்டயே உங்க இறந்து போன மருமகளை பார்த்து இப்படி குறை பேசுறீங்க. அப்போ அவ உயிரோட இருக்கும் போது என்னென்னலாம் பேசிருப்பீங்க?
பூமிகா, நான் யார்கிட்டயும் அப்படியெல்லாம் பேச மாட்டேமா. இது சொந்தக்கார பிள்ளைன்னு பாக்குறதுக்கு வேற அஞ்சலி மாதிரியே இருக்கால, அதனாலதாம்மா சொன்னேன்.
பக்கத்துல வேற மகன் இருக்கான், மாட்டிக்கிட்டோமேனு நல்லவ மாதிரி நடிக்கிறா கிழவி. சரிம்மா, உங்க எல்லாரையும் பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். நான் வந்ததே மாயாக்காக தான். அவ தான் இங்க வரணும்னு ரொம்ப அடம் பிடிச்சா. எனக்கு நேரம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேம்மா.
ஏங்க போகாதீங்க.
ஆமாங்க, போகாம அவ இங்கே இருக்கணுமா உங்களுக்கு? அவளுக்குன்னு தனி ஃபேமிலி இருக்கு, வேலை இருக்கு, பத்தாதுக்கு கல்யாணம் ஆகாத பொண்ணு.
ஐயோ, நீங்க ஏங்க தப்பா நினைச்சுக்கிறீங்க? அவங்கள போக வேண்டாம்னு சொல்லல, இன்னும் கொஞ்ச நேரம் இங்க இருக்கலாம்ல, அததான் சொன்னேன்.
ஆமா ஆமா, இப்போ கொஞ்ச நேரம் இருன்னு சொல்லுவீங்க, அப்புறம் என்னைக்காச்சு ஒரு நாள் தங்கிட்டு போங்கன்னு சொல்லுவீங்க, அப்புறம் பெர்மனன்டாவே இங்கே இருந்துருன்னு சொல்லுவீங்க. பூமிகா, உன் வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசிட்டே இருக்க. அந்த கோபி பையனை கொஞ்சம் நினைச்சு பாரு, அவன் இப்படி எல்லாம் உன்கிட்ட சொன்னானா? அத்தை, உங்களுக்கு இதெல்லாம் புரியாது அத்தை. அவர் மனசுல இந்த எண்ணம் இருக்கும், எங்க வெளியில சொன்னா அசிங்கமாயிடுமோன்னு மனசுக்குள்ளேயே வச்சுக்கிறாரு. ஏ பூமிகா, இப்படி தேவையில்லாத கற்பனை பண்ணி அந்த பையனை நீ அசிங்கப்படுத்தாத. விடுங்க அத்தை, இப்ப நான் சொல்லும் போது உங்களுக்கு கோவம் வரதா செய்யும். ஆனா போக போக பாருங்க நான் சொன்னது உண்மையா இல்லையான்னு.
அக்கா வாங்கக்கா போகலாம், எனக்கு நேரம் ஆகுது.
ஆமா ஆமா, போறதுதான் நல்லது. இங்கே இருந்தேன்னு வச்சுக்கோயேன், உன்னை யாரும் விடவே மாட்டாங்க.
ஏம்மா கொஞ்ச நேரம் கூட இருந்திருப்பா, அந்த பிள்ளைய நீ பேசி கெடுத்து விட்டியம்மா.
ஆமா, ஆ ஊனா எல்லாரும் என்னையே குறை சொல்ல வாங்க. ஏ மாயா, வா நம்ம கிளம்புவோம்.
ஏம்மா குழந்தையாவது கொஞ்ச நேரம் இருக்கட்டுமாமா?
ஒண்ணும் வேண்டாம், கொஞ்ச நேரம் பார்த்தாச்சு பேசியாச்சு, கிளம்புறோம்.
பூமிகா ஏமா இப்படி பேசுற? குழந்தைய நாங்க ரொம்ப நாள் கழிச்சு இப்பதான் பாத்திருக்கோம். பிள்ளை ஒரு வாயாவது சோறு சாப்பிட்டுட்டு போட்டுமா.
ஆமா, இப்ப ஒரு வாய் சாப்பாடு கொடுக்கணும்னு வீங்க, அப்புறம் அவ கொஞ்ச நேரத்துல தூங்கணும்னு சொல்லுவா, அப்புறம் இங்கே தங்கட்டும்னு சொல்லுவீங்க. எதுக்கு இதெல்லாம் ஒண்ணும் தேவையில்ல. எங்க வீட்ல சமையல் பண்ணிட்டு தான் வந்திருக்கேன், நாங்க அங்க போய் சாப்பிட்டுக்கிறோம்.
அம்மா விடுமா, அவங்க போகட்டும்.
ஆ சரிப்பா. சந்தியா பாத்து போயிட்டு வாமா. ஆ சரித்த. மாயா செல்லம் அப்பப்ப வந்து பாட்டியையும் அப்பாவையும் பாத்துட்டு போமா.
சரி பாட்டி. அப்பா பை.
பாய் செல்லம். உம்மா.
போதும் போதும் மாயா, லேட் ஆகுது, வா.
அஞ்சலி, ஏன் அஞ்சலி என்னை விட்டுட்டு போன? அந்த பொண்ணை பார்த்தா கூட எனக்கு ஓ ஞாபகம் தான் வருது. ஒரு நேரம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ஆனா இன்னொரு நேரம் ரொம்ப மனசு உடையுது அஞ்சலி. நீ இன்னொரு வாட்டி உயிரோட வரமாட்டியான்னு மனசு தவிக்குது.
சந்தியாவுக்கு வேற கல்யாணமும் ஆகல. சரி நம்ம மகன் கோபி கிட்ட கல்யாணத்தை பத்தி கொஞ்சம் பேசி பாப்போம்.
என்னங்க ஹாசினிய பாருங்கங்க, காலையில இருந்து சாப்பிடவே மாட்றா. மணியே பன்னிரண்டு ஆச்சு.
என்ன ஹாசினி, உனக்கு என்னாச்சு? ஏன் இன்னும் சாப்பிடல?
எனக்கு அம்மா வேணும். அம்மா வீட்டுக்கு வந்தாதான் நான் சாப்பிடுவேன், இல்லனா பட்னியா தான் இருப்பேன்.
என்ன ஹாசினி அடம் குடிச்சிட்டு இருக்க? போ போய் சாப்பிடு.
வேண்டாம், அம்மா வந்தாதான் நான் சாப்பிடுவேன், இல்லனா எனக்கு எதுவுமே வேண்டாம்.
ஹாசினி, உங்க அம்மா தப்பு பண்ணிருக்கா, அவ தண்டனை அனுபவிச்சுதான் ஆகணும். உங்க அம்மா இப்போதைக்கு வீட்டுக்கு வர மாட்டா. நீ அடம் பிடிக்காம சாப்பிடு.
முடியாது முடியாது, அம்மா வந்தாதான் சாப்பிடுவேன்.
என்ன சுமதி, இதெல்லாம் உன் வேலையா? நீ தான் குழந்தைய சொல்லி கூப்பிட்டுட்டு வந்திருக்கியா? தாத்தா கிட்ட இப்படிலாம் நீ அழுது கேளு, அப்பதான் தாத்தா உங்க அம்மாவை வீட்டுக்கு கூட்டிட்டு வருவாங்கன்னு.
ஏங்க இப்படி தப்பு தப்பாவே புரிஞ்சுக்கிறீங்க? நான்லாம் ஹாசினி கிட்ட எதுவும் சொல்லி கொடுக்கலங்க. அவ உண்மையிலேயே அவங்க அம்மாவை நினைச்சு ரொம்ப ஏங்கி போயிருக்கா.
வாய மூடிடி. கீர்த்தி எங்க எங்க போயிருக்கா வந்திருக்கான்னு எல்லா விஷயம் உனக்கு தெரிஞ்சும் நான் கேட்கும் போது நீ மறைச்சல. உன்கிட்ட என்ன பேச்சு எனக்கு? குழந்தை உன்ன மாதிரி போய் சொல்லாதடி. ஹாசினி சொல்லும், தாத்தா கேட்க போற கேள்விக்கு உண்மைய மட்டும்தான் சொல்லணும், புரியுதா?
சரி தாத்தா.
பாட்டி உன்கிட்ட தாத்தா கிட்ட இப்படி எல்லாம் பேசுமான்னு சொன்னாலா?
ஆஹா இல்ல.
அப்புறம் யாரு சொன்னா?
யாருமே சொல்லல. நீங்க சீக்கிரமா அம்மா அம்மாவை ஜாமீன்ல எடுங்க, அம்மா வீட்டுக்கு வரணும்.
ஓஹோ, அப்போ இதெல்லாம் உங்க அம்மா சொன்னாளா?
ஆ- ஆ- ஆமா தாத்தா. போன வீடியோல யாரெல்லாம் நம்மளுக்கு கமெண்ட் பண்ணிருக்காங்கன்னு பார்க்கலாம். ஐஷு, மோனிகா, புனிதா, அம்மு, பரமேஸ்வரி பாப்பா, பிரியா பாப்பா, சுப்பிரமணி, தங்கராஜ், சங்கீதா, ஷாக்கின், பானுவி, சந்திர விஜேந்திரன், பிரேமலதா, ஈஸ்வரமூர்த்தி சுப்பிரமணியன், அருணா முத்துராஜ், ஜாஸ்மின், ஜோதிகா, ஆஃபியா தஸ்லீமா, ஜீவி, வளர்மதி, ஜெயபாலன், மகதி, புவனா, ராம்விஜி, ஹன்ஷிகா, கனகா, ஆர்த்தி, ரக்ஷிதா, கண்ணதாசன் மாணிக்கம், தஸ்மின், ஏசி சுதா, செல்வி, சாய் ஹரித்தியா, சாய் சஞ்சனா, ரேச்சல் ஷாரன், சக்தி, யாழினி, சுடலை, ஜெயஸ்ரீ, பாலாஸ்ரீ, அபிராமி, ரேவதி பிரபு, துளசியா, நிதிலன், பாண்டியராஜன் நாராயணன், ராம் பிரியா சரணநாயகி, ஸ்ரீஜா முருகன், திவ்யன்ஷா, ராகவன், பொன்மாரி முத்து, மதுப்பிரியா, சரண்யா பாஸ்கர், ஷாஜி. உங்க எல்லாருக்கும் ஹாய். எல்லாரும் எப்படி இருக்கீங்க?